Vanakamungo Sheelaக்கு பெண் குழந்தை போதா பிறக்கணும் அப்படின்றது ரொம்ப ஆசை. பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு வந்து ஷீலாக்கு என்ன குழந்தை பிறந்தா நல்லா இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் ஷீலாவும் பாக்குறோம்.
வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீட்டுக்கு ஒருத்தர் வந்திருக்காங்க. அவங்கள உங்களுக்கு காட்ட போறேன். காட்டவா காட்டவா? டன் டடன். ஏன் இன்னும் இன்னும் வராம இருக்கீங்க?
நீங்க தானே கூப்பிடவே இல்லையே.
அத டன் டடன்னு சொல்லிட்டேன்ல.
ஓ, டன்டடைன்னு சொன்னா வந்துடணுமா?
இங்க பாருங்க வந்துட்டாங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல என்ன கேட்டிருந்தாங்கன்னா, பாரிஸ் ஸ்வேதாக்கா வந்து ஏன் உங்களை பார்க்க வரலையா, இந்த டைம்ல தானே கூட இருக்கணும், ஏன் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்க வந்து வெளியூருக்கு போயிட்டாங்காட்டிக்கு வந்து என்னை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு மாமாட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. நான் ஃபோன் எடுத்துட்டு போகாதங்காட்டிக்கு எனக்கு ஃபோன் பண்ண முடியல. அவங்க உங்களை யாராவது கேட்டிருக்காங்களா?
ஐயோ, எல்லாருமே கேட்டாங்க ஷீலா. நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, ஷீலா வந்து உங்களை பார்க்க முடியலன்ட்டு. நீங்க ஏன் போய் பார்க்கல அவங்கள? உங்களுக்குள்ள பிரச்சனையா, சண்டையா? இது அதுல வேற இன்ஸ்டா ஐடி வேற கொடுத்திருந்தேன்ல என்னோட பாரிஸ் ஸ்வேதான்னு, அதுல வந்து மெசேஜ்.
அப்பா இல்லையா?
ஆனா ஷீலாவை நினைக்காத நாள் இல்ல. ஷீலா கிட்ட நான் பேசணும்னு சங்கரனா கிட்டே பேசிட்டே இருப்பேன். அவருமே ஒரு பக்கம் ஓடிட்டு இருந்தார் ஹாஸ்பிட்டல் அப்படின்னும் போது எங்களுக்கான பேசுறதுக்கான நேரம் அமையல, சூழ்நிலையும் அமையல. ஷீலா ரொம்ப நல்லா இருக்காங்க, இப்பதான் நல்லா இருக்காங்க முன்னத்தை விட.
9ஆம் மாசம் வரை ஆயிடுச்சு இல்லைங்களா?
ஆமா
ஆயிடுச்சு. நான் கோவமா தான் இருந்தேன், வந்து பார்க்கவே இல்லை, பிடிக்கவே இல்லை. எனக்கு இருக்கிறது இவங்க ஒருத்தர் தான். அந்த ஒரு ஜீவனும் புசுக்குன்னு வரலன்னு போது கொஞ்சம் இதாயிடுச்சா, அதான் கொஞ்சம் கோவமா தான், கொஞ்சம் இல்லை நிறையவே கோவமா இருந்தேன்.
ஆமா, ரொம்பவே கோவமா இருந்தாங்க.
ஆமா, அப்புறம் தான் எனக்கு விஷயமே சொன்னாங்க, இப்படி விரதம் இருக்கேன், ரெண்டாவது வந்து வெளியூர் போயிட்டேன்னு சொன்னோன்னா அப்படி எனக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சிரும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டேன். கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் சௌமியாவில் அட்மிட் ஆகிட்டு இப்போ என் உடம்பு நல்லா தேவலாயிடுச்சு, நல்லா இருக்கேன். அதாவது பார்க்க வந்திருக்காங்க வீட்டுக்கு, ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
ஆமா, வருஷம் வருஷம் தைப்பூசம் சிவராத்திரி எல்லாம் வந்தா நான் விரதம் இருக்கிறது வந்து காமன் தான். இந்த வருஷம் அதே மாதிரிதான் விரதம் இருந்தேன். இந்த வருஷம் ஸ்பெஷல் விரதம் என்னன்னா வந்து அழகான ஒரு எனக்கு இது அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்து ஒரு ஏஞ்சலினா ஜூலியட் மாதிரி.
அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா 9ஆவது மாசம் ஆயிடுச்சு. இன்னும் கேட்குறாங்க, இன்னும் உங்களுக்கு குழந்தை பிறக்கலையா, அவங்களுக்கு பிறந்துருச்சு, இந்திராவுக்கு பிறந்துருச்சு, கனிசுக்காவுக்கு பிறந்துருச்சு, என்னென்னமோ சொல்றாங்க அவங்கெல்லாம் பிறந்துருச்சுன்றாங்க. 10 மாசம் சுமந்து எடுக்கணும் இல்லைங்களா, உடனே வந்துருமா.
அது உண்மை உண்மை.
அத்தஸ்தானத்துல இருந்து குழந்தைய வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதான் வாங்குறேன்னு இருக்கு.
அத்தை ஸ்தானம்ன்றது ரொம்ப பெருசா இருக்கு. அக்கா ஸ்தானம் கொடுத்தா கொஞ்சம் ஓகேவா இருக்கும், சின்ன பிள்ளையா இருக்கும், வயசு தெரியாம போயிடும்ல.
ஆமா, இல்ல வளகாப்புல வந்து அத்தை ஸ்தானம் தான் நினைச்சேன். அத்தையை தாண்டி ஒரு படி மேலேயே போய் பண்ணிட்டாங்க. இவங்க எதிர்பார்த்த மாதிரி பூமிக்கு வந்து அழகான ஒரு தேவதையை வந்து வரப்போகுது.
வரப்போகுது. ஆமா, அதெல்லாம் நம்ம ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு தெரியும் ஷீலா வந்து என் மேல கண்டிப்பா கோவத்துல இருப்பாங்கன்னு தெரியும். ஐயோ, ஃபோன் பண்ணாலும் அவங்கள்ட்ட ஃபோன் இல்லைன்றது தெரியுமா, என்ன பண்றது தெரியாம ஒரு நாள் சொல்லாம கொள்ளாம போயிடலான்னு சொல்லிட்டு இப்ப சொல்லாம கொள்ளாம தான் வந்திருக்கேன். வீட்டுல வந்து டிஸ்சார்ஜ் ஆயிட்டாங்கன்னு தெரியும், வீடியோ பார்த்தேன், ஓடி வந்துட்டேனே. வந்தோடனே பேசவே இல்லை, திரும்பிக்கிட்டாங்க. எனக்கு ஷீலா இல்ல ஷீலா இப்படிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லி ஷீலா வலிச்சு மடியில போட்டுக்கிட்டேன்.
ஆமா, வலிச்சு போட்டுக்கிட்டாங்க. ரெண்டாவது வந்து கோவமா தான் இருந்தேன் சொன்னேன். கோவமா தான் கூப்பிடவே இல்லை, வாங்கன்னு கூட சொல்லி கூப்பிடல.
ஆமா.
அப்புறம் தான் விஷயம் சொன்னாங்க. விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு போச்சு, ஓ இதுதான் விஷயமா, அதனால தான் வர முடியலன்னா ஒரு சூழ்நிலை சொன்னாதான் நான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் அவங்களோட சூழ்நிலை சொன்னாங்க, இதான் வர முடியலன்னு அதை நான் ஏற்றுக்கிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஃப்ரெண்டுக்கிட்ட என்ன நிறைய ஒரு சில பேர் வந்து எப்படா இவங்க சண்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை எதிர்பார்த்துட்டே இருந்திருக்காங்க.
ஆமா.
அதுக்கு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது. இல்லைன்னா பிசாசு எங்க இருந்தாலும் கொண்டு வந்து விட்டுருவாரு. அதனால அது எதுவுமே இல்லை. கடைசி வரைக்கும் நாங்கள் இப்படி தான் இருப்போம்.
இருப்போம். ஆமா.
என்ன மனஸ்தாபம் எங்களுக்கு இது வரைக்கும் ஆனது கிடையாது.
கிடையாது, ஆக போறதும் கிடையாது. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வணக்கம் ஷீலாக்கு பெண் குழந்தை போதா பிறக்கணும் அப்படின்றது ரொம்ப ஆசை. ஆனா ஷீலாவும் சரி சங்கரனாவும் சரி இது வரைக்கும் என்ன குழந்தை வேணும்ன்றத சொல்லவே இல்லை. ஆனா நீங்க பாத்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு வந்து ஷீலாக்கு என்ன குழந்தை பிறந்தா நல்லா இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் ஷீலாவும் பாக்குறோம்.
ஆமா, கண்டிப்பா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஏன்னா இவங்களுக்கு பெண் குழந்தைன்னா ரொம்ப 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 இஷ்டம். அவங்களுக்கு சொல்லிட்டாங்க, பெண் குழந்தைன்னா வந்து பெண் குழந்தைக்கு நிறைய அழகழகா ட்ரெஸ் கிடைக்கும், அழகா விதவிதமா நிறைய கிடைக்கும். பெண் குழந்தைங்கனாவே நிறைய கிடைக்கும் இல்லையா?
ஆமா.
சரி, உங்களுக்கு எதுக்கு பெண் குழந்தைனா பிடிக்குது?
ஷீலா இப்போ பொன் குழந்தைனா ஏஞ்சல் கவுன் போடலாம், பால் கவுன் போடலாம், அழகழகான ஹேர் ஸ்டைல் வைக்கலாம், ரூச் போடலாம், பிளஷ் போடலாம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட அழகு பண்ணலாம். இதே பையனா ஒரு விஜட்டி போட்டு ஓரமா வச்சு உட்கார வச்சிட வேண்டியதான். வேற என்ன பண்ண முடியும்?
விஜட்டி. சரி, இப்படி நாட்டுக்கிட்டே இருக்குல்ல, அது உங்களோட அழகின் ரகசியம் என்ன?
இந்த மாதிரி நாட்டுக்கட்டையா தான் என் குழந்தையும் அழகாக்கணும்னு ஆசை.
இவங்களுக்கு சேரீ கட்டினா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சுடிதார் போட்டா நல்லா இருக்கும். ஆனா இவங்க வந்து சேரீல அவ்வளோ அழகா இருப்பாங்க.
ஆமா.
ரொம்ப சமயபுர சாமி தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அடுத்து மாசியில சமயபுரத்துல பார்க்க போறோம். அவளோட புண்ணியத்துல, அந்த அம்மாவோட புண்ணியத்துல ஷீலாக்கு எல்லா அனுகிரகமும் சேர்ந்து ஷீலாவையும் ஆசீர்வாதம் பண்ற, சப்போர்ட் பண்ற உங்களுக்குமே எல்லா சப்போர்ட்டும் கிடைக்கணும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.